Selvi's Home Cooking பார்க்க போகிறது பாசிப்பருப்பு புட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாசிப்பருப்பை அரைச்சிப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா 3 கழுவ கழுவி வச்சுருக்கேன். அதை அரைச்சிப்போம். மிக்சியில் போட்டுப்போம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுப்போம். மூடி நைஸாக அரைச்சிப்போம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இட்லி தட்டை வச்சு வேக வச்சுப்போம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் ஊற்றிப்போம். இட்லி பாட்டில் தண்ணி வச்சு தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் ஊற்றிப்போம். மாரி இட்லி மாரி ஊற்றிப்போம் இட்லி தட்டில். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ இட்லி பாட்டில் எடுத்து வச்சுப்போம். ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். அப்படியே வேகட்டும். ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துட்டான்னு பார்த்துப்போம். புட்டில் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துப்போம். இப்போ தட்டில் எடுத்து கொட்டிப்போம். இப்போ இதை உளுத்து விட்டு தேங்காய் நாட்டு சர்க்கரை போட்டு கலரணும். இது மாதிரி உளுத்து விட்டுப்போம். கொஞ்சம் ஆறணும்னா உளுத்து விட்றேன். இந்த அளவுக்கு உளுத்து விட்டாச்சு. இப்போ ஏலக்காய் போட்டுப்போம். ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு 10 முந்திரி ஒரு மூடி தேங்காய் வதக்கி வச்சிருக்கேன், அதை போட்டுப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு பைத்தம் பருப்புக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். எல்லாத்தையும் கிளறியாச்சு. கிண்ணத்தில் எடுத்து வச்சுப்போம். சூப்பரான பாசிப்பருப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நீங்களும் செஞ்சு பாருங்க.